தேவனுடைய வார்த்தைக்கு நேராக கடந்து போகலாம். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 1 வாசிக்கலாம்.
தீர்க்கதரிசிகளுடைய புத்திரரில்
தீர்க்க தரிசிகளுடைய புத்திரர்களில் முதலாவது அதனுடைய வசனத்தை வாசித்துட்டு வாசிங்க.
ஒருவனுக்கு மனைவியாய் இருந்த எலிசா அவளை நோக்கி,
எலிசா அவளை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்?
நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? வீட்டில் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது
வீட்டில் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது சொல் என்றாள்.
சொல் என்றார். அதற்கு அவள், ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் உமது அடியாளுக்கு
அதற்கு அவள், ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் உமது அடியானுடைய வீட்டில் வேறு ஒன்றும் இல்லை என்றார்.
வேறொன்றும் இல்லை என்றார். அப்பொழுது
அல்லேலூயா. போதும். என கேட்கிற தேவனுடைய அன்பு பிள்ளைகளே, இந்த இடத்துல தீர்க்கதரிசியா இருக்கிற எலிசாவின் இடத்துல ஒரு ஸ்திரீ கடந்து வந்து நிற்கிறாள். ஆமென். அவளுக்கு 2 பிள்ளைகள். ஆமென். இந்த எலிசாவினிடத்தில் அவள் வந்து நிற்கும் பொழுது அவள் தன்னை அறிமுகப்படுத்தக்கூடிய விதத்தை பார்க்கும் பொழுது தீர்க்க தரிசிகளுடைய புத்திரரில் ஒருவனுக்கு மனைவியாக இருந்த ஒரு ஸ்திரீ. ஆமென். அப்படி என்றால் தீர்க்கதரிசி குடும்பத்துல வந்த மருமகா. ஆமென். இந்த மகளுடைய கணவர் இறந்து போய்விட்டார். இறந்து போன சூழ்நிலையில இவர்கள் ஒரு தீர்க்க தரிசன குடும்ப, தீர்க்கதரிசி புத்திரர்கள் வரக்கூடிய ஒரு லிஸ்ட்ல வரக்கூடிய குடும்பம், இயேசுவை அறிந்த குடும்பம், இயேசுவை நன்கு தெரிந்த குடும்பம். ஆனால் இந்த குடும்பத்துல தலைவன் மரித்த பிறகு, கணவர் மரித்த பிறகு இந்த குடும்பம் மிகவும் ஏழ்மைக்குள் கடந்து போகிறது. ஏழ்மைக்குள் கடந்து போன உடனே கடன் அதிகரித்ததினால் இந்த கடனாளிகள் அவளுடைய 2 மகன்களையும் தனக்கு அடிமையாக்கி கொண்டு போகும்படி, அடிமைகளாக கொண்டு போய் அந்த கடனை தீர்க்கும்படி இந்த ஸ்திரீயினிடத்துல கடந்து வரக்கூடிய செய்தியை அறிந்து இந்த ஸ்திரீ என்ன செய்கிறாள்? தன்னுடைய தீர்க்கதரிசி, அந்த நாட்களில் தீர்க்கதரிசி ஆயிருந்த எலிசாவினிடத்திலிருந்து தன்னை அறிமுகப்படுத்துகிறாள். நான் வேற யாரும் அல்ல. அடுத்து சொல்லுகிறா பாருங்க, நடந்தான் என்பது ஒன்னாவது வசனத்துல
தீர்க்கதரிசிகளுடைய புத்திரரில் ஒருவனுக்கு மனைவியாயிருந்த ஒரு ஸ்திரீ எலிசாவை பார்த்து, உமது அடியானாகிய என் புருஷன் இறந்து போனான்.
உமது அடியானா, என்ன சொல்ல, உமது அடியானாகிய என் புருஷன்.
என் புருஷன் இறந்து
ஹல்லேலூயா. என்னை அறிமுகப்படுத்துகிற விதத்தை பார்க்க வேண்டும். உமது அடியானாயிருக்கிற, ஏற்கனவே உம்முடைய ஊழியத்துல இருந்த, உம்முடைய தீர்க்க தரிசன ஊழியங்களில உடன் ஊழியராயிருந்த அவரை பற்றி உங்களுக்கு தெரியுமே, அந்த மனுஷனுடைய மனைவிதான் நான் என்று அறிமுகப்படுத்துகிறாள். ஆமென். அறிமுகப்படுத்தி அவள் தன்னுடைய பிரச்சனைகளை சொல்லும் பொழுது, நான் கடன் பட்டு விட்டேன், கடன் கொடுத்தவன் என் பிள்ளைகளை அடிமையாக்கும்படி கடந்து வந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி இந்த எலிசாவிடத்துல சொல்லும் பொழுது எலிசா கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? ஹல்லேலூயா.
தேவனுடைய பிள்ளையே, தேவனுடைய வார்த்தை இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில கடந்து வருகிறது. நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும், உன்னிடத்தில் என்ன இருக்கிறது என்று கர்த்தர் கேட்கிறார். தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவர் யாரை ஆசீர்வதிக்க வேண்டுமானாலும், யாரை விடுதலை செய்ய வேண்டுமானாலும், யாரை உயர்த்த வேண்டுமானாலும் கர்த்தர் உங்களுக்குள்ள இருக்கிறவைகளை வைத்தேதான் அவர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. உங்களிடத்திலிருந்து எதையுமே வாங்காம, எதுவுமே இல்லாம ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க முடியாது. ஆமென். இப்ப இந்த குடும்பத்துல என்ன இருக்கிறது, இந்த குடும்பத்துல எப்படிப்பட்ட காரியம் இருக்கிறது என்று பார்த்தால், அவள் சொல்லுகிறாள், ஒரு குடம் எண்ணெய் இருக்கிறதை தவிர வேறு என்னுடைய வீட்டுல எதுவுமே இல்லை. ஹல்லேலூயா. இப்போ முக்கியமான காரியத்துக்குள் வருகிற கவனிங்க. இந்த எண்ணெய் எதை குறிக்கிறது? அவள் சொல்லுகிறார், வீட்டுல எதுவுமே இல்லை. எதுவுமே இல்லாத வீட்டுல எண்ணெய் ஒரு குடம் எதுக்கு? எண்ணெய் எதுக்கு இருக்கிறது அப்படின்னு நீங்க ரொம்ப யோசிக்கணும் இந்த இடத்துல. அப்படின்னு அந்த எண்ணெய் எதை குறிக்கிறது? அவள் கணவனை இழந்தாலும், தீர்க்கதரிசி புத்திரர் குடும்பத்துல வந்தாலும், எல்லாமே அவள் வீட்டுல இழந்து போனாலும், இந்த எண்ணெய் மட்டும் அவள் வீட்டுக்குள்ள இருப்பதன் நோக்கம் அந்த எண்ணெய் ரட்சிப்பை குறிக்கிறது. எல்லாரும் கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா? அந்த எண்ணெய் பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறது. அந்த எண்ணெய் அபிஷேகத்தை குறிக்கிறது. அந்த எண்ணெய் தேவனோடு இருக்கிற உறவை குறிக்கிறது. அவள் கணவனை இழந்தாலும் கர்த்தரோடு இருக்கிற உறவை விட்டு போகவில்லை. அவள் தன்னுடைய வாழ்க்கையில் அடிமைத்தனத்தின் ஆவிகள் அவள் மகன்களை அடிமைப்படுத்த வந்தாலும் அதிலிருந்து மீட்கக்கூடிய, விடுவிக்கக்கூடிய கர்த்தரோடு இருக்கிற உறவை அவள் விட்டு கொடுக்காமல், எல்லாமே அவ வீட்டுக்குள்ள தீர்ந்து போனாலும் எண்ணெய் மட்டும் குடம் நிறைய இருந்தது. என கேட்கிற அன்பு பிள்ளையே, நீ எதை இழந்தாலும் பரிசுத்தாவி இழந்து விடாதே. எதை இழந்தாலும் ரட்சிப்பை இழந்து விடாதே. எதை இழந்தாலும் கர்த்தர் கொடுத்த கிருபை இழந்து விடாதே. எதை இழந்தாலும் தேவன் வைத்திருக்க உனக்குள்ள இருக்கிற விசுவாசத்தை இழந்து விடாதே. ஏனென்றால் ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளிடத்துல மீண்டும் கர்த்தர் உங்களுக்குள்ள ஒரு விடுதலை கொடுக்க வேண்டுமானால், ஆண்டவர் உங்களிடத்தில் கொடுத்ததில் நீ எதை வைத்திருக்கிறாய் என்று பார்ப்பார். தேவன் உனக்கு கொடுத்ததில் நீ உண்மையா இருந்தாய் என்று பார்ப்பார். யோபு எல்லாவற்றையும் இழந்தான், விசுவாசத்தை இழக்கவில்லை. மனைவியை தவிர எல்லாவற்றையும் இழந்தான், விசுவாசத்தை இழக்கவில்லை. அதனால இழந்ததை எல்லாவற்றையும் இரட்டிப்பாக பெற்றுக்கொண்டான். ரட்சிக்கப்பட்ட பிள்ளையே, உன்னிடத்தில் ஆண்டவர் எதிர்பார்ப்பது என்ன? தேவனால் பெற்றதை நீ எதை காத்துக்கொண்டாய்? தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டதை எதை நீ மீதம் வைத்திருக்கிறாய்? அந்த மீதம் இருக்கிறதை வைத்துதான் ஆண்டவர் உன் வாழ்க்கையில புதிய ஆரம்பத்தை துவக்குவார்.
ஆண்டவர் உலகத்துல பிசாசு எல்லாவற்றையும் முடித்து கட்டி உன்னை ஜீரோவாக்கி நடுத்தருவுல நிறுத்தினாலும் உனக்குள்ள எரிந்து கொண்டிருந்த பரிசுத்த ஆவியானவர், நீ பெற்றுக் கொண்டிருந்த அந்த பரிசுத்த ஆவி உனக்குள்ள எங்கு மறைந்திருந்தாலும் அதனை இழக்காமல் இருந்தால் ஆண்டவர் உன்னிடத்துல கேட்கிறார், உன்னிடத்தில் என்ன வைத்திருக்கிறாய்? உன் வீட்டிற்குள்ள நீ என்னத்தை வைத்திருக்கிறாய்? அவள் சொல்லுகிறார், எண்ணெயை தவிர எதுவுமே இல்லை. எலிசா சொல்லுகிறார், அது போதும். நீ ஆரம்பத்துல தீர்க்கதரிசி புத்திரர்னு சொன்னையே, அதுல எனக்கு கொஞ்சம் சந்தேகம் இருந்துச்சு. உன் கணவர் என் கூட இருந்தேன்னு சொன்னையே, அதுலயும் எனக்கு கொஞ்சம் டவுட் இருந்தது. ஆனா எல்லாத்தையும் நீ இழந்தாலும் இந்த எண்ணெயை நீ உன் வீட்டுக்குள்ள பத்திரமா வச்சிருந்தல்ல, இந்த எண்ணெயை உன் வீட்டுக்குள்ள ஆமோ சாம்பாரடி ஆக்கபரபா, இந்த இயேசுவை உனக்குள்ள பத்திரமா வச்சிருந்தல்ல, இந்த இயேசுவை தவிர வேற யாரையுமே ஆராதிக்காம உண்மையா இருந்ததுனால அந்த ஒரு குடம் உனக்கு போதும், அதை வச்சு உன் வாழ்க்கையை நான் விரிவாக்க போறேன்னு சொல்லி இயேசு அந்த தேலத்துல எலிசாவை கொண்டு அந்த விதவை ஆசீர்வதித்தது போல இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? உன் வீட்டுல நீ என்னத்தை வைத்திருக்கிறாய்? உனக்குள்ள எதை வைத்திருக்கிறாய்? கவலை இருக்கிறது இருக்கட்டும், இழந்தது இருக்கட்டும் இருக்கட்டும், நஷ்டப்பட்டது இருக்கட்டும் இருக்கட்டும், விழுந்து போனது இருக்கட்டும், எல்லாம் பிசாசு உன்னை சீர்குலைச்சுட்டான், அதெல்லாம் எனக்கு முக்கியம் அல்ல. அவன் சீர்குலைச்சது எல்லாவற்றையும் நான் உனக்கு திரும்ப என்னால கொடுக்க முடியும். ஆனா நான் உனக்கு ஒண்ணு கொடுத்தனே, அந்த ரட்சிப்பை நீ வச்சிருக்கிறையா? அந்த அபிஷேகத்தை நீ வச்சிருக்கிறையா? அதை ஆண்டவர் இன்னைக்கு கேட்கிறார். அதை நீ வைத்திருந்தனா இன்னைக்கு அதை வைத்தே உன் எல்லையை மீண்டும் கர்த்தர் விரிவாக்க போகிறார். நீ பலுகி பெருக போகிறார். விதவையினுடைய வீட்டுக்குள்ள ஆண்டவர் செய்த அதே அற்புதம், எலிசாவை கொண்டு செய்த அந்த அற்புதம், அவள் வாழ்க்கையில பிசாசு அவளை அடிமைத்தனம் பண்ண வந்தா, அவளை கட்டி போட வந்தா, பிள்ளைகளை அடிமைப்படுத்தி, பிள்ளைகள் என்பது எதிர்காலத்தை குறிக்கிறது, பிள்ளைகள் என்பது ஆண் குழந்தைகள் என்பது ஆசீர்வாதத்தை குறிக்கிறது, ஆண் குழந்தைகள் என்பது உன் சுதந்திரத்தை குறிக்கிறது. உன்னை அந்த சுதந்திரத்தை விட்டு பிள்ளைகளை அடிமைகளாக்க பிசாசு உன் வீட்டுக்குள்ள வந்தாலும் நீ பயப்படாத. ஆனா ஆண்டவர் உன்கிட்ட கேட்கிறாரு, எல்லாம் போட்டு பரவாயில்ல, உன்கிட்ட என்ன இருக்குது? என்ன நம்புறியா? என்ன நம்புறியா? என் மேல உனக்கு விசுவாசம் இருக்குதா? அது மட்டும் இருந்தா போதும், அதை வச்சு நான் உன்னை தூக்கி விட்டுருவேன்னு சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து கேட்கிறா, மகளே, ஆதியில இருந்த அன்பு வச்சிருக்கிறையா? ஆதியில இருந்த ஜப வாழ்க்கைய வச்சிருக்கிறையா? எல்லாரும் உன்னை கைவிட்டு நடுத்தருல நிற்கும் போது நான் உன்னை தேடி வந்து உன்னை பாசமா ரட்சித்து நடத்தினரே, அந்த அன்பை வச்சிருக்கிறையா? அதை மட்டும் வச்சிருந்தா போதும், உன்னை எப்படியும் மீண்டும் நான் கரை சேர்த்துருவேன். இப்போ இந்த இடத்துல சொல்லப்படும் பொழுது அவள் ஆண்டவர் எலிசா என்ன சொல்லுகிறார் பாருங்க. ஆமென். இந்த நான் ஆரம்பத்துல சொன்னது போல புதிதா வந்தவரிடத்துல ஆண்டவர் விசுவாசத்தை மட்டும்தான் எதிர்பார்க்கிறார். ஆனா ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளிடத்துல ஆண்டவர் கீழ்ப்படிதலை எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா. இந்த கீழ்ப்படிதலை இந்த எலிசா எப்படி பயன்படுத்துறாரு பாரு. மூணாவது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது அவன், நீ போய் உன்னுடைய
அப்பொழுது அவன், நீ போய் உன்னுடைய அயல் வீட்டுக்காரர் எல்லாரிடத்திலும் அநேக வெறும் பாத்திரங்களை கேட்டு வாங்கு.
எல்லாரிடத்திலும் அநேகம் வெறும் பாத்திரங்களை கேட்டு வாங்கி.
ஆமே. இதுதான் நிறைய பேருடைய வாழ்க்கையில பிரஸ்டேஜ் ப்ராப்ளம். என்ன ப்ராப்ளம்? Prestige problem. எதுவுமே இல்லைன்னா கூட செத்து போவேனே போவேன், தன்மானத்தை விட்டு கொடுக்க மாட்டோம். ஆமே. நான் இவ்வளவு நாளும் வீட்டுக்குள்ள இருக்கிற பிரச்சனை தெரியாம இருந்தேன், இவ்வளவு நாளும் அப்படியே வாழ்ந்து மறிச்சிடலாம் நினைச்சேன், யார்கிட்டையும் சொல்லாமலே வாழ்ந்து போயிடலாம் நினைச்சேன். ஆனா இந்த தீர்க்கதரிசி வந்து பக்கத்து வீட்டுல போய் வெறும் பாத்திரத்தை வாங்க சொல்லுகிறாரே. ஹல்லேலூயா. என்ன பாத்திரம்? வெறும் பாத்திரம். இங்கதான் நம்ம வாழ்க்கை நிற்கும். ஆமே. முட்டி போடனா போட்டுருவோம், ஜெபம் பண்ணா ஜெபம் பண்ணிடுவோம், ஆமே, காணிக்க கூட கேட்டா கொடுத்துருவோம். ஆனா பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட போய் சண்டை போட்டையே கொஞ்சம் பேசிட்டு வானா என்ன செய்ய மாட்டோம்? செத்தாலும் சாவேன். என்ன செய்வேன்? செத்தாலும் சாவேன் தவிர அவ வீட்டு வாசல்ல நிக்க மாட்டான். ஆமே. இப்ப எலிசா என்ன சொல்றாரு? நீ பக்கத்து அயல் வீட்டார் எல்லாரிடத்திலும் போய் வெறும் பாத்திரத்தை கேட்டா நம்மளை எவனா மதிப்பான்? ஹல்லேலூயா. கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. வெறும் பாத்திரத்தை எதுக்கு கேக்குறான்? அவங்க என்ன நினைப்பாங்க? ஏற்கனவே இவ கடன்ல இருக்கிறா, இந்த ஸ்டீல் பாத்திரத்தை கொடுத்தா அவ என்ன பண்ணிடுவா? வித்து சாப்பிட்டானா என்ன பண்றது? நம்புவாங்களா நம்மள? நம்ப மாட்டாங்க. ஆனா ஆண்டவர் என்ன, எலிசா என்ன சொல்லுகிறாரு? ஆமென், நீ போ, உன் பக்கத்தை பார்க்காத, உன் டிக்னிட்டியை பார்க்காத, உனக்கு விடுதலை வேணுமா? பக்கத்து வீட்டுக்கு போ, மன்னிப்பு கேட்டு வந்துரு. ஆமென். பக்கத்து வீட்டுக்கு போ, பாத்திரத்தை வாங்கிட்டு வந்துரு. ஏன்னா ஒன்னாலதான் அந்த பாத்திரம் இயேசுவால் நிரம்பப்படாமல் இருக்கிறது. ஹல்லேலூயா. எந்த பாத்திரத்தை வாங்கிட்டு வர சொன்னாரு? வெறும் பாத்திரம். ஏன் வெறும் பாத்திரம்? உனக்குள்ள இயேசுவை வாங்கி குடம் முழுவதும் எண்ணெய் என்ன வச்சிருக்கிற? வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்கிற. ரட்சிப்ப உன் வீட்டுக்குள்ளே வச்சுட்டு உன் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்களுக்கு இந்த ரட்சிப்பை நீ கொடுத்திருந்தனா, இந்த எண்ணெயை நீ கொடுத்திருந்தனா அவர்களும் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க. உன்னுடைய சிறையிருப்பு எப்பவோ மாறி இருக்கும். அதனால இப்போ நீ என்ன பண்ணு, இப்போ உன் வீட்டுக்குள்ள இருக்கிற இந்த இயேசுவை உன் பக்கத்து வீட்டுக்காரருக்கு நீ கொடுக்கணும். அப்படின்னா என்ன? இதுவரைக்கும் இருக்கிற உன் அடிமைத்தனம், இதுவரைக்கும் இருந்த தரித்திரம், இதுவரைக்கும் இருந்த போராட்டம் உன் வாழ்க்கையை விட்டு மாறணும்னா நீ பெற்ற ரட்சிப்பை மற்றவர்களுக்கு சொல்லு. நீ பெற்ற இயேசுவை மற்றவர்களுக்கு கொடு. அந்த எண்ணெய் சும்மா வேஸ்டா வீட்டுக்குள்ள இருந்தது மாதிரி இன்னைக்கு அநேகர்களுக்குள்ள கர்த்தர் கொடுத்த அபிஷேகம் உங்களுக்குள்ளே தங்கி தனியா உட்கார்ந்துருக்குது. அந்த இயேசு வளரவும் இல்லை, அந்த இயேசு மற்றவங்களுக்குள்ள போகவும் இல்லை, உங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை, மற்றவங்களுக்கும் பிரயோஜனம் இல்லாம அந்த எண்ணெய் எப்படி வீட்டுக்குள்ள இருந்துச்சோ அந்த எண்ணெய மாதிரி நிறைய பேர் இருந்துகிட்டு இருக்கிறோம். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ ஏற்கனவே இந்த அம்மா முடியாம போனவங்க, தரித்திரத்துல இருக்கேன்னு சொன்ன போனவங்க கிட்ட பாத்திரத்தை எடுத்துட்டு வர சொன்ன உடனே இவள் போய் எல்லாரதையும் பாத்திரத்தை வாங்கிட்டு வர. ஆமென். எலிசா வெளியில நிக்கிறார். என்ன சொல்றாரு? ரெண்டு பிள்ளைகளையும் நடுவுல நிறுத்தி இந்த அம்மாவை என்ன சொல்றாரு? இந்த குடத்துல இருக்கக்கூடிய இந்த எண்ணெய காலி பாத்திரத்துல எல்லாம் ஊத்து. இந்த காலி பாத்திரம் நிரம்ப நிரம்ப அவர்கள் ரட்சிப்பை பெறுவார்கள். அவர்கள் ரட்சிக்கப்பட பட பட உன் வீட்டிற்குள்ள இருக்கிற தரித்திரம் மாறும், உன் மரண கட்டுகள் உடையும், உன் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா சூழ்நிலைகளும் மாறி உன் ஜீவன் புதிதாக கொடுத்த ஜீவனாக மாறி அடிமைத்தனத்துக்குள் நீ போகாம, ஆமை, இனி நீ ஆண்டவருக்குரிய குடும்பம், தீர்க்கதரிசியுடைய புத்திரர்கள் என்பதை நீ வெறும் பேரில சொன்ன, இப்ப நீ செய்கையில காட்ட ஆரம்பித்தா உன் வாழ்க்கை மாறும் என்று அவ சொல்லாம சொல்லி செய்ய வச்சதுனால, அவளும் அதற்கு கீழ்ப்படிந்ததினால அவளுடைய பிள்ளைகள் அடிமைத்தனத்துக்குள் போகவில்லை. அவள் வீட்டில் இருந்த காலி பாத்திரங்கள் நிரம்பிற்று. அவள் அயலகத்தாரிடத்திலிருந்து வாங்கிட்டு வந்த காலி பாத்திரமும் நிரம்பிற்று. அவளும் புது எசா ரட்சிப்பை பெற்றுக்கொண்டா. வீட்டை சுற்றி இருக்கிறவர்களும் ரட்சிப்பை பெற்றுக் கொண்டார்கள். இதன் நிமித்தம் இயேசு இவருக்குள்ள இருந்த சகல பிரச்சனைகளையும் மாற்றி அன்றைக்கு அந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. ஹல்லேலூயா. அடுத்த வசனத்தை வாசிங்க.
உள்ளே போய் உன் பிள்ளைகளுடன் உள்ளே நின்று கதவை பூட்டி அந்த பாத்திரங்கள் எல்லாவற்றிலும் வார்த்து நிறைந்ததை ஒரு பக்கத்தில் வை என்றார்.
நிறைந்ததை ஒரு பக்கத்தில் வை.
அவள் அவனிடத்திலிருந்து போய் தன் பிள்ளைகளுடன் கதவை பூட்டிக் கொண்டு
அவனிடத்திலிருந்து போய் தன் பிள்ளைகளுடன் கதவை பூட்டிக் கொண்டு இவர்கள் பாத்திரங்கள் அவளிடத்தில் கொடுக்க அவள் அவைகளில் வார்த்தாள்.
இவர்கள் பாத்திரங்களை அவள் அவைகளில் வார்த்தாள்.
புத்தி உள்ள ஸ்திரீயே. ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம யாருக்கிட்ட சொல்றோம்? பிள்ளைகளை தான் குறை சொல்றோம், பிள்ளைகளால தான் பிரச்சனை சொல்றோம். ஆனா இங்க யாரு வார்த்தா? ஆமென். அவள் பிள்ளைகள் பாத்திரத்தை கொடுக்க அவள் தான் அந்த எண்ணெயை வார்த்தாள். ஆமென். ஆண்டவர் எல்லாரிடத்திலையும் கேட்க மாட்டார். ஆரம்பத்தில் ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளையே, உங்க வீட்டுக்குள்ள நீங்க தான் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா? உங்க இடத்துல தான் ஆண்டவர் கணக்கு கேட்பார். உங்க மூலம் தான் அந்த வீடு ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், உங்க மூலம் தான் அந்த வீடு கட்டப்பட வேண்டும், உங்க வீடு உங்க மூலம் தான் அந்த வீடு விடுதலையாக்கப்பட வேண்டும் என்பது தேவனுடைய அனாதி தீர்மானமாய் இருக்கிறபடினால் கதவை பூட்டினாள். பிள்ளைகள் பாத்திரத்தை கொடுக்க கொடுக்க அந்த குடத்தை ஊற்ற ஆரம்பித்தாள். அவள் ஊற்ற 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 அந்த பாத்திரங்கள் நிரம்பினது. ஆமென். பாத்திரங்கள் நிரம்பும் பொழுது குளங்கள் நிரம்பிவிட்டால் அது நதியாய் பாய ஆரம்பிக்கும். அது நதியாய் பாய ஆரம்பித்தால் அது பள்ளங்களை நிரப்பும். அது பள்ளங்களை நிரப்பும் பொழுது அதில் அநேக ஏழைகளும் திக்கற்றவர்களும் கைவிடப்பட்டவர்களும் அந்த தண்ணீரை குடிப்பது போல உங்க குடும்பத்திலிருந்து புறப்படுகிற ரட்சிப்பு உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களை சார்ந்தவர்களையும் இந்த ஆசீர்வாதத்துக்குள்ள விடுதலைக்குள்ள கொண்டு வரும். ஹல்லேலூயா. அப்ப நம்ம கிட்ட ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறாரு? ஆமே. அயல் வீட்டுக்காரங்கிட்ட போய் பாத்திரத்தை, காலி பாத்திரத்தை வாங்க ரெடியா? ஆமே. எல்லாரும் போய் போனோன்னு பாத்திரத்தை கேட்காதீங்க, அது வேற அர்த்தம். ஆமே. பேசாம இருக்கிறீங்களே, ஆமே, கதவை உடனே பார்த்த உடனே சாத்துறீங்களே, இதெல்லாம் தான் உங்க விடுதலைக்கு தடை. ஆமே. கொடை இருக்குது, நோ யூஸ். மாவு இருந்தாதான் என்ன செய்ய முடியும்? பூரி போட முடியும். வெறும் எண்ணெயை வச்சு என்ன குடிக்கவும் முடியும்? முடியாது. அப்ப ஆவியானவர் சும்மா இருந்தாலும் அவருக்கு ஒரு நபர் தேவை. ஆவியானவர் நமக்குள்ள இருந்தால் நீங்கள் செயல்பட வேண்டும் என்கிற விருப்பம் தேவை. ஆவியான நமக்குள்ள இருந்தாலும் நீங்கள் நடந்தாதான் அவர் நடக்க வைப்பார், நீங்க ஓடினாதான் அவர் ஓட வைப்பார். நான் தூங்குறேன் ஆண்டவரேனா உங்களை தூங்க விட்டுட்டு அவர் என்ன செய்வாரு? போயிட்டார். ஆமென். சரி, அடுத்த வசனத்தை வாசிங்க.
அந்த பாத்திரங்கள் நிறைந்த பின் அவள் தன் மகன் ஒருவனை நோக்கி, இன்னும் ஒரு பாத்திரம் கொண்டு வா
நிறைந்த பின் இன்னும் ஒரு பாத்திரம் கொண்டு வா என்றார்.
என்றார். அதற்கு அவன், வேறே பாத்திரம் இல்லை
அதற்கு அவள், வேறே பாத்திரம் இல்லை.
என்றார்.
எல்லார்கிட்டையும் நான் பேசிட்டேன், யார்கிட்டையும் சண்டை இல்லை.
இல்லை என்றார்.
அப்பொழுது எண்ணெய் நின்று போயிற்று.
எண்ணெய் நின்று போயிற்று.
அவள் போய் தேவனுடைய மனுஷனுக்கு அதை அறிவித்தாள்.
அவள் போய் ஆமா, இங்கதான் முக்கியம். இங்க விடுதலை வாங்கின உடனே என்ன பண்றது? பாஸ்டர்களை கை கழட்டி விட்டுறது. ஆமே, ஆசீர்வாதம் வந்த உடனே இந்த பக்கமே தலை சாய்க்கிறது. உங்களுக்கு தான் அந்த வசனம். அவள் அற்புதத்தை பெற்ற பின், அவள் அதிசயத்தை கண்ட பின் மீண்டும் எலிசாவிடத்தில் வருகிறாள். ஆமே, கர்த்தரிடத்தில் வருகிறாள். வந்து
அவள் போய் தேவனுடைய மனுஷனுக்கு அதை அறிவித்தாள்.
அறிவித்தாள்.
அப்பொழுது அவன்,
அப்பொழுது அவன்,
நீ போய் அந்த எண்ணெயை
நீ போய் அந்த எண்ணெயை விற்று உன் கடனை தீர்த்து மீந்ததை கொண்டு நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்கள்.
விற்று கடனை மீந்ததை கொண்டு நீயும் ஜீவனம் பண்ணு.
அல்லேலூயா. அடிமைகள் ஆக்கப்பட வேண்டும் என்று சத்துரு திட்டம் போட்டான். ஆனா கர்த்தர் அவர்களை ஜீவித்திருக்கும்படி அவனுடைய காரியத்தை கர்த்தர் மாறுதலாய் முடித்தார். என்னை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, எலிசா வந்து ஒன்னே ஒண்ணுதான் திருப்பினாரு. உன் வீட்டுல இருக்கிற பாத்திரம் இருக்கட்டும், ஆனா பக்கத்து வீட்டுல நிறைய பாத்திரம் இருக்கிறது. அந்த பாத்திரத்தை வாங்கிட்டு வந்து இந்த எண்ணெயால நிரப்பு, உன் வாழ்க்கை ஆரம்பிக்கும். உனக்குள்ள இருக்கிற அபிஷேகத்தை அநேகருக்கு கொடு, உனக்குள்ள இருக்கிற கிருபை அநேகருக்கு பயன்படுத்து, உனக்குள்ள இருக்கிற ரட்சிப்பு அநேகருக்கு சொல்லு. அதற்காக இயேசு உன் வாழ்க்கையில இருக்கிற சிறை வேற எங்க உபவாசம் போட்டாங்களா, ஜெபம் பண்ணாங்களா? காலி பாத்திரத்தை வாங்குங்க. ஆமே, என்ன பாத்திரம்? காலி பாத்திரம். இதுதான் பிரச்சனை இன்னைக்கு. கீழ்ப்படிய மனசு இல்லை. நான் எவ்வளோ பெரிய விசுவாசி, ஆமே, நான் எவ்வளோ பெரிய சபைக்கு போகிற விசுவாசி, நான் போய் அவட்ட பேசுறதா? ஆமே, இதுதான் காலி பாத்திரம். ஏன் நீங்க காலியா இருக்கிறீங்க? ஏன் எண்ணெய் இருந்தும் காலியா இருக்கிறீங்க? ஆமே, இந்த நினப்பு தான் நம்ம பொழப்ப கெடுத்து வச்சிருக்குது. அப்ப அதெல்லாம் மாத்திடலாமா? கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.